அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 3ஆம் தேதி, அதாவது 16/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசி செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த நாள் சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, மேலும் இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத தெளிவா பாக்கலாங்க. நாளும் பொழுதும் நல்லதா இருந்தா நமக்கு பிரச்சனை இல்லைங்க. நாளும் பொழுதும் நமக்கு சாதகமா இல்லாத பொழுது இன்னைக்கு என்னதான் நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டி தெரிஞ்சுக்கிற பட்சத்துல நம்மளை நம்ம தற்காத்துக்க முடியுங்க. அந்த வகையில இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல சுபமுகூர்த்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம சங்கட சதுர்த்திங்க. சோ முதற்கண் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய நினைச்சது நடக்கும். ரொம்ப கடினமா இருக்குமா வாழ்க்கை, என்னால பெருசா எதுவும் வந்துட்டு முன்னேறதுக்கான வழியை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றவங்க இந்த சங்கட சதுர்த்தி ஒவ்வொரு மாதம் வருது இல்லையா, இந்த நன்னாள்ல விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து, ஓகேங்களா, அவருடைய ஆலயத்துக்கு போயிட்டு அருகம்புல் மாலையிட்டு, அதே மாதிரி உங்களால முடிஞ்சதுனாக்க மோதகம் படைத்து அவர்கிட்ட வேணுனீங்கன்னா கேட்டதை கொடுப்பார். நீங்க சொல்றீங்க இல்லையா, மலையளவு பிரச்சனையும் மாண்டு போக செய்திருவார். சரிங்களா? சரி, இந்த நாள் இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறதுனால புதன் பகவான வழிபாடு செய்வதனாலையும் புதன் பகவானுக்கு உரிய தெய்வமான பெருமாளை வழிபாடு செய்யறதும் சிறப்பு தான். ஓகேங்களா? சோ இந்த நாள்ல இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். இன்னும் சொல்ல போனாக்க உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த தெய்வத்தை வேணா நீங்க வழிபாடு செய்யலாம். ஆனா நமக்கு வாழ்க்கையில வழி தெரியல, நான் என்னதான் பண்றது, நான் என்ன பண்ணாலும் எனக்கு வந்து பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, இந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க கட்டாயம் ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானுக்கு வழிபாடு வைக்கணும். அது எப்படிமா வழிபாடு செய்யணும் சொல்றேன், தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அதிகாலையில எழுறீங்க, சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டுல கூடிய தெய்வ படங்கள் எல்லாம் சுத்தபத்தமா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு நல்லா வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களால அலங்காரம் செஞ்சுட்டு, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லாங்க இல்லையா, அந்த அளவுக்கு தவறவே விடக்கூடாத மங்களகரமான அந்த புதன்கிழமையில வீட்டுல தாமரை கோலம் போட்டு அதுக்கு பின்னாடி ஒரு கலசத்துல தண்ணீரை நிரப்பி எடுத்துக்கோங்க. அதுல மாவிளக்கு வைங்க. தெரியும் இல்லையா, தேங்காய் வச்சு கலசம் வைக்கிறது தெரியும் இல்லைங்களா? அந்த கலசத்தை வச்சு அதை வந்து புதன் பகவானா பாவித்து பச்சை துணியை வந்து அணிவித்து பூக்களால அலங்காரம் செஞ்சு பச்சை காய்கறிகள் இனிப்பு பண்டங்களை நெய்வேத்தியமாக வச்சு முடிஞ்சா 5 அகல் விளக்குல தீபம் ஏத்திக்கோங்க. இல்லையா 2 அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி கற்பூரம் காட்டி நீங்க வழிபாடு செய்வதனால சகல விதங்கள்லயுமே உங்களுக்கு சௌபாகியம் கிட்டும். காலையில மாலையில இதே மாதிரி 2 வேளை நீங்க வீட்டுல வந்து வழிபாடு செய்யணும். விரதம் இருக்க முடிஞ்சா நாள் முழுவதும் விரதம் இருங்க. அப்படி இருக்க முடியாத பட்சத்துல பால் பழங்களை எடுத்துட்டு நீங்க அந்த எளிமையான விரதத்தை கடைபிடிக்கலாம். இதனால வியாபாரம் விருத்தியாகும், வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், நினைச்ச வேலை அமையும், வாழ்க்கையில முன்னேற்றம் பெறுவீங்க. இது மட்டும் இல்லாம உங்களால முடிஞ்சதுனாக்க புதன் பகவானை வேண்டிக்கிட்டு புதன்கிழமையில கோயிலுக்கு போயிட்டு பச்சை வஸ்திரம் சாற்றி நவகங்களை விற்றக்கூடிய புதன் பகவானுக்கு அதே மாதிரி பச்சை பயிரை வந்துட்டு தானமா கொடுங்க இல்லாதவங்களுக்கு. அதே மாதிரி வசதி வாய்ப்பற்ற குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க. பேனா வாங்கி கொடுக்கறது, புத்தகம் வாங்கி கொடுக்கறது, நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது. இன்னும் நல்லா வசதி வாய்ப்போட இருக்கீங்கனாக்கா அந்த குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி காலணிகள் வாங்கி கொடுக்கறது, பேக் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி உதவி பண்ணுங்க. இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். புரியுதுங்களா? இவரை நீங்க வழிபாடு செய்வதால உங்க ஜாதகத்துல புதன் பகவானுடைய பலம் அதிகமாகும். அதே மாதிரி புதன்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு செய்தீங்கன்னா செல்வம் செழிப்பு பெருகும். புதன் கிரகம் கல்விக்கு காரணகர்த்தா, விஷ்ணு பகவான் சகலத்துக்கும், மகாலட்சுமி தாயார் செல்வ நிலைக்கு. சோ இந்த மூன்று தெய்வனுடைய வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு சகல விதங்கள்லயும் பாக்கியத்தை கொடுக்கும். குறிப்பா திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லா விதங்களிலுமே முன்னேற்றம் கிடைக்க பெறுவீங்க. இது மட்டும் இல்லைங்க, புதன்கிழமையில விரதம் இருக்கிறீங்க, புதன்கிழமையில வந்துட்டு உங்களுக்கு நல்லது நடக்கணும், புதன் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு நினைச்சுனாக்க ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவான் வழிபாடு செய்யறதோட புதன்கிழமைகளை அசைவம் சாப்பிட்றதையும் தவிர்த்துக்கோங்க. ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்குங்க. ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து ஒரு 7 வாரம் செஞ்சு பாருங்களேன். அந்த ஏழுமலையான் கிட்ட எந்த அளவுக்கு செல்வ செழிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைவான செல்வ செழிப்பு கிடைக்க பெறுவீங்க. வாழ்த்துக்கள்ங்க. ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல உங்களால முடிஞ்சதுன்னா அந்த தெய்வத்தை நினைச்சு அவருடைய நாமத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது கூடவே உங்களுடைய வேண்டுதல் இருக்கு இல்லைங்களா, வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், இல்லை ஏதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி வேண்டுதல் இருக்கு இல்லையா, அதை குறிப்பிடுங்களேன். உங்களோட பெயரையும் உங்களுடைய வேண்டுதலையும் சேர்த்து குறிப்பிடுங்க. உங்களுக்காக நாங்க இங்க பூஜைகளை செஞ்சு வேண்டிக்கிறோம். இது இல்லாம பொதுப்படியா ஒரு விஷயம் சொல்றேங்க. சிம்மராசி சேர்ந்த எல்லாருக்குமே நீண்ட ஆயுளையும் நிலைத்த செல்வத்தையும் குறைவில்லாத புகழையும் அந்த பெருமாள் அருளட்டும். சரிங்க, சிம்ம ராசிக்கு இந்த நாளிற்கான பலன். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் காரியங்கள்ல பொறுமையை கடைபிடிக்கணும். அவசர முடிவுகளை சுத்தமா தவிர்க்கணும். செலவுகள் அதிகரிக்கும். இதனால் கையிருப்பு கரைவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணணும்? வீண் செலவு வரைய செலவை பார்த்து செலவுகளை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. சிலருக்கு வந்து இந்த செலவுகளால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த நாளை நீங்க ஒவ்வொரு ரூபாயும் செலவு பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு செலவு பண்ணணும்.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைங்க. குறிப்பா தந்தையுடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. இது சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்காரங்க விற்பனை லாபம் அப்படிங்கிறது எப்பவும் போலவே இருக்கும். சோ இன்னைக்கு பண வரவுக்கு ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கறாங்க இல்லையா பணியாட்கள், அவங்களுக்கு கொஞ்சம் செலவு செய்வீங்க. இந்த நாள் வந்து இன்னும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னாக்கா முருகப்பெருமானை வழிபாடு செய்ய காரிய அனுகூலம் உண்டாகும். மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ப உங்களுடைய செயல்பாடுகளை மாத்திப்பீங்க. குறிப்பா இந்த நாள சொத்து வாங்குறத விற்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல லாபம் உண்டு. வியாபாரத்துல இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல சில நுணுக்கங்களை கத்துப்பீங்க. சொல்லப்போனா இந்த நாள்ல நிறைய விஷயங்களை துணிச்சலா எதிர்கொள்வீங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். கடனை அடைச்சிட்டு மன அழுத்தத்துல இருந்து விடுபட போறீங்க. அதே மாதிரி புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த தொழில் தொடங்குவதற்கான வழிமுறைகளை வகுப்பீங்க. பழைய நண்பர்களின் மூலம் உதவிகள் கிடைக்கும். அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு பதவியில மாற்றமும் ஊதிய உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்பட போகுதுங்க. வியாபாரம் பார்க்கறவங்களுக்கு லாபத்துல எந்த ஒரு குறையும் இன்னைக்கு இருக்காதுங்க. அதே மாதிரி தொழில் அதிபர்களுக்கும் ஆண் பெண் சேர்ந்து தொழில் பார்க்கறவங்களுக்கும் வருமானத்தை பெருக்க திட்டம் போடுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. எதிரிகள் விலகி போவாங்க. தக்க சமயத்துல உங்களுடைய தேவைகளை அறிந்து நண்பர்கள் உதவி செய்வாங்க. நட்பால ஆதாயம் உண்டு. இது எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு இரவு நேர பயணத்தை சுத்தமா தவிர்த்தணும். உடல் நலம் சிறப்பா இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. காதல் உறவுல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க காதலை வெளிப்படுத்த ஏற்ற காலம்தான். பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குடும்ப விஷயத்த வெளியில யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பு. அதே மாதிரி மருந்து மாத்திரைகளை இன்னைக்கு போதுமான அளவு குறைச்சுக்கோங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகமாகும். முன் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி இன்னைக்கு பெரிய மனுஷங்களுடைய ஆதரவு கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமா இருக்கும். குடும்பத்துல பெண்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாகுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகமாகுறதுனால பண பற்றாக்குறை நீங்குது. பணம் தாராளமா வர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பண விஷயத்துல இன்னைக்கு குறைவே இல்லைங்க. நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்தே சேரும். மூத்த உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு ஆதரவு இருக்கு. வியாபாரத்துல பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா புதிய அதிகாரிகள் உங்களை வந்து மதிச்சு நடந்துப்பாங்க. புதிய திட்டத்துக்கு நீங்க தலைமை ஏற்க போறீங்க. வெளி வட்டாரத்திலயும் மதிப்பு மரியாதை உயர்வா இருக்க போது உங்க பேச்சுல இனிமை பிறக்கும். குடும்பத்தாருடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைக்க போறீங்க. உத்தியோகம் சிறப்பா இருக்க போகுது. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரத்துல பற்று வரவு உயரப்போகுது.
உத்தியோகத்துல சவாலான வேலையை கூட ஈஸியா செஞ்சு முடிக்க போறீங்க. மேல அதிகாரம் கிட்ட பாராட்டுகளையும் பெற போறீங்க. பிரபலங்களுடைய நட்பு கிடைக்குங்க. மேலும் இந்த நாள்ல உங்களோட முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த வரவு உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. அரசு சார்ந்த காரியங்கள்ல இருந்து வந்த இழுபறிகள் மறைய போகுது. கூட இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உழைப்பால வியாபாரத்துல முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பா இந்த நாள்ல பகை விலக போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஊதா நிறங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளா இருக்குங்க. மேலும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளுங்க. தம்பதிகளுக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் மறைய போகுது. முகத்தோற்றம் பளிச்சிட போகுதுங்க. விஐபியுடைய நட்பு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு வேலை நமக்கு அலைச்சலை கொடுக்குது அப்படின்னாக்கா அதை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். தந்தையாருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி மணம் ஆகாதவங்களுக்கு, அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி துணை தேடி வரும். அதிக விற்பனைக்காக வியாபாரத்தை துவங்க புதிய இடத்துக்கு கடையை மாத்துவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். உத்தியோகத்துல வந்து அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெற போறீங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேற போகுது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி கொள்ள போறீங்க. பிள்ளைகளால ஆறுதல் அடைவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற போகுது. ஒரு சிலருக்கு பெரிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த நபரை இன்னைக்கு சந்திக்க போறீங்க. வியாபாரிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குது. உத்தியோகத்துல மதிப்பு கூடுதுங்க. அதே மாதிரி மனைவி வழியில உங்களுக்கு உதவிகள் உண்டுங்க. தாய் வழி உறவுகளால ஆதாயத்தையும் பார்க்க போறீங்க. விரும்பியவரை தேடி சென்று சந்திக்க போறீங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இழுபறி நீங்கி நல்ல முடிவுகள் ஏற்பட போகுது. உடல் நலமும் பலம் பெற போகுது. ஒட்டு மொத்தமா இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிகளுக்கு பகை விலகி உடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளா இருக்கு. மேலும் இந்த நாள் ரொம்ப சிறப்பா இருக்கணும், சாதகமா இருக்கணும். சின்னதா கூட இன்னைக்கு எதுவும் எனக்கு மனசு வருந்தபடி நடக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நாள் முழுக்கவே பெருமாளை நினைங்க. ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. எந்த ஒரு கெட்டதும் உங்களை அணுகாது. வந்த கஷ்டமும் விலகி போகும், வரக்கூடிய கஷ்டமும் வராமலே போயிடும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சாதகமான நாட்களாக அமைய வாழ்த்துக்கள்ங்க. தெய்வங்கள் துணை வரட்டும்.